Hi friends, welcome to Sujithra kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கிழங்கா மீன் குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். என்னங்க போன வாரம் தான் மீன் குழம்பு போட்டிங்க, மறுபடியும் இது என்ன மீன் குழம்பு அப்படின்னு கேட்குறீங்களா? ஒரு ஒரு மீனுக்கும் ஒரு ஒரு டேஸ்ட் இருக்குது, ஒரு ஒரு கைப்பக்குவம் இருக்குங்க. அந்த டேஸ்ட்டில் பண்ணி சாப்பிடும்பொழுது மீன் குழம்பு ரொம்ப சுவையாக இருக்கும். கிழங்கா மீனுக்குன்னு ஒரு டேஸ்ட் இருக்குது. இப்போ அந்த டேஸ்ட்டு தான் இப்போ நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்க போகிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் மீன் குழம்புனாவே வந்து ஆயில் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கணும். நான் நல்லெண்ணெய் இந்த வாட்டி பயன்படுத்தியிருக்கேன். ந நல்லெண்ணெய் எனக்கு தேவையான அளவுக்கு எடுத்திருக்கேன். எப்பயுமே மீன் குழம்புக்கு ஜாஸ்தியாகவே எடுத்துக்கோங்க. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூடயே வந்து நான் வெந்தயமும் ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயம் வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க, ரொம்ப போட்டுறாதீங்க. இது கூடயே வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ வந்து ஒரு பவுல் அளவுக்கு வந்து சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து கட் பண்ணலை, இப்படியே ஆட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? இப்படி போடும்பொழுது டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த குழம்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா கிழங்கா மீனுக்கு செய்கிற குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கிராமத்து சைட்லலாம் இந்த மாதிரி தான் வந்து செய்வாங்க. இப்போ இது நல்லா வந்து கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். இது கூட நம்ம என்னென்னலாம் ஆட் பண்ணிக்கலாம்னு பார்க்கலாம். இது கூட வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக நான் பூண்டு ஆட் பண்ணிக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் சேர்க்க போகிறேன், ஆனால் பூண்டை ஆட் பண்ணிக்கிறேன். அது கூட வந்து நான் ஒரு அஞ்சு பச்சை மிளகா எங்களுக்கு காரத்துக்கு ஏற்ற மாதிரி நான் சேர்த்துருக்கேன். இது கூட இன்னொரு பேஸ்ட்டு சேர்க்கணும். அது வந்து வெங்காய பேஸ்ட்டு. இது கொஞ்சம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் வெங்காய பேஸ்ட்டை சேர்த்துக்கணும். இப்போ சின்ன வெங்காயமும் சேர்க்கணும், அது கூட வந்து பெரிய வெங்காயமும் சேர்க்கணும். நான் வந்து பெரிய வெங்காயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பெரிய சைஸு பெரிய வெங்காயத்தையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதுவுமே இதோட இந்த சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் ஆட் பண்ணி இந்த குழம்பு பண்ணும்பொழுது டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்குங்க. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதெல்லாமே வந்து பொன்னிறமாக பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது கூட வந்து நான் கறிவேப்பிலையும் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இது எல்லாமே பச்சை வாசனை போகட்டும். அது இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி இந்த மாதிரி வந்த பக்குவத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சியும் சேர்க்கலாம், பூண்டும் சேர்க்கலாம். ஒருத்தவங்க வந்து இன்னொரு அந்த மீன் குழம்பு வீடியோவில் ஒருத்தவங்க சப்ஸ்கிரைபர் கேட்டிருக்காங்க. சப்ஸ்கிரைபராக இல்லை வந்து கமெண்ட்ஸ் ப கமெண்ட்டில் கேட்டிருக்காங்க, நீங்கள் வந்து எந்த ஊரில் இருக்கீங்க, இஞ்சி சேர்த்துருக்கீங்க அப்படின்னு. இஞ்சி சேர்க்கறதுனால உடம்புக்கு ரொம்ப நல்லது. அதனால இஞ்சி சேர்க்கறதுனால தப்பே கிடையாது, இஞ்சி சேர்த்துக்கலாம். நான் வந்து பூண்டு எதுக்கு முழுசு முழுசாக சேர்த்துருக்கேன் அப்படின்னா குழந்தைக்கு வந்து ஃபீட் பண்ணிகிட்ருக்கேன். அதனால வந்து நான் எப்பொழுதுமே பூண்டு சேர்த்துப்பேன். உங்களுக்கு அப்படியே முழுசு பூண்டு சேர்க்க வேண்டாம்னாலும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் சேர்த்துக்குங்க, அந்த பூண்டை தவிர்த்துருங்க. இப்போ மசாலாலாம் பார்க்கலாம். இப்போ பச்சை வாசனை போயிடுச்சு. நான் என்னென்ன மசாலா எடுத்துருக்கேன்னா மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் எடுத்திருக்கேன், குழம்பு மிளகாய் தூள் வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன், மீன் குழம்பு மிளகாய் தூள் வந்து இது வந்து ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறம் வந்து தனியாத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அப்புறமா வந்து இதில் வந்து சீரகத்தூள் ஒரு ஸ்பூன் எடுத்திருக்கேன். இது எல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாமே பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டேன். இதுக்கு அடுத்தது ஒரு பேஸ்ட்டு சொல்லியிருந்தேன்ல, இது என்ன பேஸ்ட்டு அப்படின்னா, இது வந்து உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நான் இன்றைக்கி நாலு மீடியம் சைஸ் தக்காளியும் மூணு பல் வந்து தேங்காவும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். இந்த பேஸ்ட்டை வந்து இதோடவே ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து அதான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த கிழங்கா மீனுக்கு வேறு மாதிரி மெத்தடுன்னு. இந்த மாதிரி அரைச்சி இதோட ஆட் பண்ணி சேர்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நாலு நாளுனா கூட குழம்பு வந்து கெட்டே போகாது. அந்த கிழங்கா மீன் இதோட ஊற ஊற வந்து டேஸ்ட்டு ஹெவியாக இருக்கும். இப்போ நான் வந்து என்ன பண்ணுறேன், தேவையான அளவு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். மிக்சியை நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த பேஸ்ட்டை அரைச்சிருக்கோம் இல்லையா, அந்த தண்ணி இதோட ஆட் பண்ணிக்கிறேன் நான். இந்த குழம்புக்கு எவ்வளோ தே தண்ணி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம தண்ணியை வந்து இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதெல்லாமே வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க. புளி பேஸ்ட் வந்து எப்படின்னா, ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி எடுத்துக்கோங்க. அந்த புளியை நல்லா வந்து கரைச்சிட்டு அதுலேயுமே வந்து கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டு கலந்து வச்சுக்கோங்க. அதை வந்து இப்போ ஊற்றிக்கலாம். இப்போ நான் ரெடி பண்ணி வச்சுருக்கிற புளி பேஸ்ட்டை வந்து இதோடவே நான் ஆட் பண்ணிக்கிறேன். இதோடு சேர்த்து நல்லா ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தண்ணி எவ்வளவு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தண்ணி அளவு கூடவோ குறைவோ சேர்த்துக்குங்க. இப்போ நான் இதுக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தாச்சு. இப்போ தண்ணி வந்து இப்போ நல்லா கெட்டி பதத்தில் இருக்குது பாருங்கள். கொஞ்சம் வந்து மீன் குழம்பு வந்து ஓரளவுக்கு தண்ணியாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதனால வந்து கொஞ்சமாக நான் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இந்த புளி பேஸ்ட் எடுத்தோம் இல்லைங்களா, அதே பாத்திரத்துலேயே வந்து கொஞ்சமாக கலந்து நான் ஊற்றிக்கிறேன். குழந்தை நடுவில் நடுவில் வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கான் கத்திட்டு இருக்கான்னு சொல்லி தப்பாக நினச்சிக்காதீங்க. குழந்தைங்கள கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால அவங்க வந்து கொஞ்சம் சவுண்டு கொடுக்குறாங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. I'm so sorry. இப்போ நல்லா வந்து இது ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ குழம்பு நல்லா சல சல சலன்னு கொதிக்குது. இந்த ஸ்டேஜ் வரப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம மீன் போடணும். அந்த மீனை நான் என்ன பண்ணியிருக்கேன்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த மீனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உப்பு, மஞ்சள் தூள், மிளகாத்தூள் இது மூணையும் போட்டு நல்லா கலந்து வச்சுருங்க. கிழங்கா மீனுக்கு இந்த மாதிரி போட்டு செஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டு அந்த கலவையோடு சேர்த்து நீங்கள் மீன் குழம்புல போடும் பொழுது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க ஒரு ஒரு மீனாக இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த மீனை இந்த கலவையோடு சேர்த்து இந்த மீனை வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இந்த உப்பு காரத்தோடு சேர்த்து ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. உங்களுக்கு தெரியும், நல்ல மெத்தடு வந்து மாறி இருக்குதுன்னு உங்களுக்கு தெரியும். அதாவது வந்து ஒரு ஒரு குழம்புக்கு ஒரு ஒரு மெத்தடில் குழம்பு வச்சோம் அப்படின்னா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ மீன் எல்லாத்தையுமே வந்து இதில் போட்டுட்டேங்க. இப்போ போட்டு கிட்டத்தட்ட வந்து கரெக்டாக வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் இறக்கலாம். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இதில் வந்து கொஞ்சமாக அப்படி கொத்தமல்லி மேலோட்ட தூவி விட்டுக்குங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இப்போ பார்க்கலாம் வாங்க மீன் எப்படி வெந்திருக்கு அப்படின்னு. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க இந்த குழம்பு, அருமையாக இருக்கும் பாருங்கள். கிழங்கா மீன் கிழங்கா மீன் தாங்க. கிழங்கா மீன் குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்கள் வீட்டில் வந்து உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டு என்னுடைய கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக தெரியப்படுத்துங்க. நிறைய பேர் வந்து நம்ம வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைபர் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் எனக்காகவும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒரு வீடியோ எடுக்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டு நாங்கள் வீடியோ எடுக்கணும். நான் மட்டும் இல்லை, நிறைய ச யூடியூபர்ஸுமே அந்த மாதிரி தான். தயவுசெய்து நல்லா பண்ணுறவங்களுக்கு உங்களை மாதிரி இருக்கிறவங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிங்க அப்படின்னா தான் எங்கள் சேனல் மேலும் மேலும் வந்து வளர்ந்து வியூஸ் போகும். ப்ளீஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாமல் இருக்கீங்க, லைக் பண்ணிவிட்டு என்னுடைய சேனலுக்கு உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்டு எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல தெரியப்படுத்துங்க. Thank you.